அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வந்து யூனிவர்சல் கனெக்ஷனோடு இருக்கணும், நீங்கள் வேண்டணும் அப்படின்னு மாதிரி நிறைய பதிவு போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை உங்கள் வாழ்க்கை மாறும். வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த ப்ராசஸ் பெரிய லெவலில் நடக்குது. என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு சிவனடியார் வந்து, குருஜி நிறைய வீடியோ போட்டிருக்கிறீங்க, இதையும் மக்களுக்கு போடுங்கன்னு சொன்ன ஒரு விஷயத்தை தான் நான் படித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து மகா சிவராத்திரி வருது. மாசி மாதம்தான் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் சிவராத்திரி வரும். ஆனால் மாதம் மாதம் சிவராத்திரி வரும். அந்த டைம்லேயும் அந்த ஈத்தர் வரும். வருடத்திற்கு ஒரு முறை வர ஈத்தர் வந்து ஸ்ப்ரிங் லெவலில் வருது. அவ்வளோ பவர்ஃபுல், மகா சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லை நமக்கு வந்து இந்த பூமிக்கு அனுப்புது. ஏன்னா பூமி வந்து ஒரு பாதையில் சுற்றும் போது பெரிய பாதையிலேருந்து சின்ன நீள்வட்ட பாதையில் வரும். அதை படிக்கிறேன் கேட்டுங்க. அவசியம் இந்த சிவனடியாருக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். நீங்களும் கேளுங்க. அந்த நாளில் நீங்கள் சாப்பிடாம விரதம் இருந்துட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா சக்தியுமே உங்கள் உடம்புல இறங்குச்சுன்னா சூப்பராக சுபிச்சு மாடுவீங்க. என்ன விஷயம் அப்படின்னா இதை பாருங்கள். அந்த மகா சிவராத்திரியின் மகிமைனா என்ன அப்படின்னா, லூமினி பெராஸ் ஈத்தர் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் எனப்படும் ஒரு மிக பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்று மட்டுமே ராக்கெட் வேகத்தில் ஸ்ப்ரிங் என்ற தன்மையில் பூமியை நோக்கி நேரடியாக இறங்குகிறது. இந்த நேரத்தில் முதுகை நேராக வைத்து தூங்காமல் நீங்கள் வந்து அந்த சிவ சிவ சிவான்றீங்களா இல்லை நீங்கள் என்ன மந்திரம் சொல்கிறீங்க எதனா செய்யுங்க, முதுகை நேராக வைத்து தூங்காமல் இருந்தீங்கன்னாவே அபரிவிதமான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இதனால் பல நன்மைகள் உண்டு. இந்த சக்தி வேறு எந்த நாளுக்கும் கிடையாது. எனவே தான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறினார்கள். அறிவியல் பூர்வமாக ஆதாரம் வேண்டும் என்றால் இங்கே நான் கொடுத்திருக்கும் சில படங்களை பார்த்து கொண்டு நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் போயிட்டு வந்து கூகுளை சர்ச் பண்ணாவே தெரியும். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இழக்குகிறது. அதுதான் பிரபஞ்ச சக்தின்னு சொல்கிறோம். இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு நீள்வட்ட பாதை உள்ளது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையில் இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி நேரம்.
மேலும் ஈத்தர் என்ற சக்தி எப்பொழுதும் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி அன்றைக்கு சரியான ஒரு பவரில் வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் வருடத்தில் ஒரு முறை வரும் மாசி மாத சிவராத்திரி மட்டும் அபரிவிதமாக அளவுக்கு அதிக சக்தி இருக்கும். இதற்கு நிகர் வேறு எந்த மதமும் இருப்பதில்லை. மதம் இல்லை, எந்த மாதமும் இருப்பதில்லை அப்படி மாதிரி சொல்லலாம். மதம்னு வந்து ஏன்னா எது பாலிடிக்ஸ் இருக்கக்கூடாது. எந்த மதத்திலும் இவ்வளோ பெரிய சக்தி இல்லை, அது மட்டும் நம்ம கான்செப்ட் எடுத்துக்கோம். எந்த மதத்திலும் தான் இல்லை. அடுத்தது, எனவே தான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்று அழைக்கிறார்கள். ஈத்தர் சக்தி இரண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி வரும். ஒன்று ஸ்ப்ரிங் தன்மை, ரெண்டு பால் தன்மை. இதில் ஸ்ப்ரிங் தன்மைக்கு அதிக சக்தியும் பால் தன்மைக்கு சக்தி வந்து குறைவுமாக இருக்கும். மாசி மாதம் மகா சிவராத்திரியில் வரும் ஈத்தர் ஸ்ப்ரிங் தன்மையை கொண்டது. இதற்கு தான் அதிக சக்தி உண்டு. ஈத்தர் மேற்கு நோக்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். அது ஈத்தர் எப்படி வருது அப்படின்னா, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும். பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். நீங்கள் தானே சயின்ஸை கேட்குறீங்க. எனவே நேரடியாக முழு சக்தியை இந்த மகா சிவராத்திரியில் மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் 180 கோண மாற்றத்தில் 180னா அது வந்து மாற்றத்தில் ஆவணி மாதத்தில் ஈத்தர் கிடைக்கும். ஆனால் அது பால் என்ற தன்மையில் இருக்கும். ஸ்ப்ரிங் தன்மை, பால் தன்மை சொல்கிறீங்களா, அதை பார்த்துங்க. அதற்கு சக்தி குறைவு. மேலும் பூமி சுற்றி நகரும் அதே திசையில் ஈத்தர் பின்தொடர்ந்து வருவதால் சக்தி குறைவாகவே இருக்கும் அந்த டைமில். புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால் ஈத்தர் 24 மணி நேரமும் பூமியை நோக்கி சைக்கிள் வேகத்தில் வருகிறது. ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் புல்லட் வேகத்தில் வருகிறது. ஒவ்வொரு மாதம் சிவராத்திரி வருது இல்லையா, அப்போது ஃபஸ்ட்டு சாதாரண டைமில் வந்து சைக்கிள் வேகத்தில் வருது. ஒவ்வொரு மாதம் வரும் சிவராத்திரியில் வந்து புல்லட் வேகத்தில் வருது. ஆவணி ஆடி மாதத்தில் வரும் அந்த சிவராத்திரி டைமில் கார் வேகத்தில் வரும். மாசி மாதம் மட்டும்தான் ராக்கெட் வேகத்தில் வரும். அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ பவரில் வருது அப்படி மாதிரி. மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் நடு இரவு 12:15 AM முதல் 12:45 AM வரை உச்சகட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும்.
என்ன டைம்னா 12:05லேருந்து 12:45 அப்படியே பார்த்துங்க. எனவே இந்த நேரம் சிறப்பான நேரம். இந்த நேரம் ஒவ்வொரு நாட்டுக்கும் மாறுபடும். இந்த லூமினி பெராஸ் ஈத்தர் பல மதங்களில் பல மார்க்கங்களில் இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்தூதர், ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா என்று அண்டம் என்றும் பல்வேறு பெயர்களில் அழைக்கிறார்கள். பாருங்க, இது எவ்வளோ ஒரு சீக்ரெட் வச்சிருக்கிறாங்கன்னு. இதற்கு ஆதாரமாக கிமு 4ஆம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் 17ஆம் நூற்றாண்டில் ஐசக் நியூட்டன், ஜான்ஸ்டின் மற்றும் அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதை பற்றி வேறு ஒரு பெயர்களில் கூறுகிறார்கள். விஞ்ஞானிலாம் பாருங்கள், மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்து மிக மிக ஒரு சிறப்பான ஒரு மகா சக்தியை பெற்றுக்கொள்ள முடியும். ஈத்தர் உச்சந்தலையில் உள்ள சகஸ்கரா சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரப்பி என்ற ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்க செய்கிறது. இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசீர்வாதம் செல்கிறோம். செல்ஃப் வந்து பிளஸ்ஸிங் செய்து கொள்கிறோம். செய்து கொள்ளும்போது இது நமது டிஎன்ஏ கெட்ட பதிவுகளை கர்மா அழிக்க வல்லமையுள்ளது. டிஎம்எல் உள்ள கெட்ட கர்மாவெல்லாம் அழிக்கும். எப்போ? மகா சிவராத்திரிக்கு மட்டும் மற்றதில் தான். மகா சிவராத்திரியில் பகலில் சக்தி கிடைக்காது. பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈத்தர் சக்தி சற்று குறைவாகவே இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் சக்தி அதிகமாக இருக்கும். இரவு 9 மணிக்கு தான் மெலோடியன் என்ற ஒரு திரவம் நமது உடலில் சுரக்கும். மேலும் காலை 2 மணிக்கு தான் நம் பிரபஞ்சத்தோடு மிகவும் நெருக்கமாக இணைந்திருக்கும் நேரம். எனவே இரவு 9 மணி காலை 2 மணி தான் அதிக சக்தி பெறும் நேரம். எனவே இரவில் கண் விழித்திருக்கிறார்கள். காலங்காலமாக நடந்திருக்குது. அதை சிர்காடியன் ரிதம் என்று அழைப்பார்கள். மகா சிவராத்திரி ஏன் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது மற்றும் மற்ற நாடுகளில் ஏன் இல்லை? நமது நாட்டில் மட்டும்தான் ஆசான்கள் உள்ளதை உள்ளபடியே அனைவருக்கும் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார்கள். பல நாடுகளில் இந்த விஷயத்தை ஆசான்கள் மட்டுமே புரிந்துதான் அவர்கள் மட்டுமே பயிற்சி செய்து சக்தியை எடுத்துக்கொள்கிறார்கள். பெரிய பெரிய ஆளுங்க அப்படி தான் ப்ராசஸ் அங்கே இருப்பாங்க. மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரிவதில்லை. எனவே மகா சிவராத்திரி தூக்கம் முழிப்பது அனைத்து ஜாதி மத இன மக்களுக்கும் நல்லது. சிவராத்திரி முட்டாள்தனம் என்று சொல்லும் சிலருக்கு எனது கேள்வி, உங்களுக்கு பெயரில் பிரச்சனையா, அறிவில் பிரச்சனையா, அறிவியலில் பிரச்சனையா?
பெயரில் பிரச்சனையா, அறிவியல் பிரச்சனையா, அறிவியலில் பிரச்சனையா? உங்களுக்கு பெயர் பிரச்சனை என்றால் உங்களுக்கு பிடித்த பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அறிவையும் அறிவியலையும் மாற்ற முடியாது. இப்படி அறிவியல் பூர்வமாக சொன்னால் சிலருக்கு மட்டுமே புரியும் என்பதற்காக ஞானிகள் பல கதைகளை சொல்லி அனைவரையும் தூங்காமல் முழிக்க வைத்து சக்தி கிடைக்க செய்திருக்கிறார்கள். அவசியம் கொஞ்சம் சிந்திங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். அடுத்தது, இந்த மகா சிவராத்திரி நேரத்தில் ஒரு மகத்துவமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். சயின்ஸ் பிரகாரம் படிச்சுட்டேன். இதை நிறைய பேருக்கு சிவனடியாருக்கு சேர்ற மாதிரி கொஞ்சம் சென்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் கேளுங்க, நீங்களும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தானே வருது, மாதம் மாதம் வரத்தில் என்ன லெவலில் வருதுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது செய்யாற்றின் மகிமைன்னு அப்படி மாதிரி ஒரு புத்தகம் வந்து ப்ராசஸ்ஸு. இது ரொம்ப ரொம்பவே பழமையான புத்தகம். இதை தேடி பார்த்து அதை நான் அலைஞ்சது எனக்கு மட்டும்தான் தெரியும். அவசியம் சிவனடியார் யாராவது வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா ஒரு புத்தகமாக வெளியிடலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை சிவனடியாருக்கு போய் சேர்ற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதும். இது என்ன அப்படின்னா, இந்த செய்யாற்றங்கரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து திருவண்ணாமலை வந்து ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். ஆனால் எங்கே பார்த்தாலும் சிவாலயம் தான் நிறைய இருக்கும். இந்த செய்யாற்றங்கரையில் ஒரு பெசலை என்னென்னா, முருகர் வந்து ஒரு வதம் பண்ணார், ஒரு பிரச்சனையை வந்து அவர் வந்து ஒரு பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் அங்கங்கே சிவாலயத்தை தோன்றி அவராலே பிரதிஷ்டை பண்ணி ஒரு பூஜை பண்ணதாக ஒரு ஐதீகம். இந்த புக்கில் எல்லாமே இருக்குது. டைம் இல்லை இல்லையா, உங்கள் டேட்டா வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுக்காக தான் நான் சீக்கிரம் படிக்கிறேன். இது இந்த சிவாலயம் எங்கே இருக்குதுன்னா செய்யாற்றங்கரையில் இருக்குது. இது எங்கே இருக்குது? முதல்ல வந்து சப்த கரைகண்ட ஈஸ்வரர் சிவன் கோயில், அது வந்து காஞ்சி. அடுத்தது வந்து கடலாடி, அடுத்தது மாம்பாக்கம், அடுத்தது தென்மாதி மங்கலம், அடுத்தது எலத்தூர், அடுத்தது பூண்டி, அடுத்தது குருவிமலை. மொத்தம் 7 சிவாலயம் எல்லாமே செய்யாறத்தை ஒட்டி தான் இருக்குது. அடுத்தது இந்த கரையில் 7, அந்த கரையில் 7. மண்டகுளத்தூர், கரைபூண்டி, தென்பள்ளிப்பட்டு, பழங்கோவில், நார்த்தாம்பூண்டி, தாமரப்பாக்கம், வாசுதம்பட்டு. அதனால தான் நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணேன். ஒவ்வொரு சிவாலயத்திற்கு வந்து இழுப்ப எண்ணெயும் பன்னீரும் வில்வம் விபூதி தொடப்பம் இது வந்து கொடுக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஸ்பான்சர் வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் நினச்சிவிட்டேன். நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கிறாங்க, அதுக்காக நன்றி தெரிவிச்சிருக்கிறேன். எல்லாம் சிவமயமே. இந்த சிவாலயம் வந்து ஒரு சிலது வந்து கோவில் வந்து பூஜை புனஸ்காரம் நடத்துகிறாங்க. ஒரு சிலது வந்து ரொம்பவே வந்து பழஞ்ச கோவில் தான், பழைய கால கோவில் தான். அது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து தோன்றின கோயில். இது வந்து நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. செய்யாற்றினுடைய மகிமைன்னு போட்டிருக்குது. இது நிறைய விஷயத்தை வந்து ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம நாடு பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ பாருங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள் நான் சொன்னேன் இல்லையா, மண், நீர், நெருப்பு, காற்று, வானம் அப்படின்னு மாதிரி. காஞ்சிபுரம் மண், திருவானைக்காலை நீர், திருவண்ணாமலை நெருப்பு, திருக்காளஹஸ்தி வந்து காற்று, சிதம்பரம் வானம். இதை வந்து பயங்கரங்க. எல்லா பிரச்சனையும் சரி செய்யணும் அப்படின்னா வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு முறையாவது, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த பகுதியில் இருக்கிற நான் அங்கே போனேன், நான் அங்கே கண்ணு மூச்சேன், இங்கே கண்ணு மூச்சேன்றதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. சிவாலயம் பழைய கோவில் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல சிவ சிவான்னு அப்படியே நீங்கள் சுத்த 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 சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. அசி சயின்ஸ் பிரகாரம் போட்டேன். இந்த மகா சிவராத்திரி வந்து ஈத்தர் எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு போட்டிருக்கிறேன். அடியனுடைய வேண்டுகோள், சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் விரதம் இருந்துட்டு இந்த எல்லா சக்தியும் உங்கள் உடம்புல வந்து ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆகிடுவீங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாமே சூப்பராக சுபிச்சமாகிடும். அதனால் யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy நடித்தாவே வரும். அது சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சின்ன சின்ன ஒரு ட்ரிப்ஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இது ஒரு பெரிய ட்ரிப்ஸு தான், ஒரு மகத்துவமானது. இந்த புக்கு வந்து அவசியம் வந்து நான் வந்து இப்போ இது பிரிண்ட் போடுறதுக்கே வந்து பிரிண்ட் இல்லை, ஜெராக்ஸு தான். இது ஒரு மடத்தில் இருந்தது. அந்த ஜெராக்ஸ் எடுத்து பாருங்க, ஃபாரினர்ஸ்லாம் படிச்சுட்டு சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க தெரிஞ்சுட்டே விட்டோம். இது நான் ஜெராக்ஸ் அடிக்க நானே வந்து என்ன பண்ணுறேன்னா, இது 100 ரூபாய் இதனுடைய காஸ்ட்டு. நீங்கள் யாருன்னா வந்து ரொம்ப ஒரு சிவனுடைய பக்தியான ஒரு நபர், ஒரு ஆன்மீகவாதி, உண்மையிலே வந்து நீங்கள் இதை நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆத்துமா இந்த புக்கை வந்து பிரிண்ட் பண்ணி எல்லார் இடத்துக்கும் போய் சேரணும், அவங்களும் நல்லா இருக்கணும். இந்த ஈத்தர் என்ன வேலை செய்யுது, பிரபஞ்சம் என்ன வேலை செய்யுது, யூனிவர்சல் என்ன வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி ஒவ்வொரு மாதமும் சிவனோட ஒரு கனெக்ஷன் தான் யூனிவர்சல். அவர் தானே எல்லாத்தையும் படைச்சார். அதனால் நீ எந்த மதமாக இருங்க, நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், இந்துவாக இருக்கிறேன், முஸ்லீமாக இருக்கிறேன், புத்திஸாக இருக்கிறேன், நான் அந்த நாட்டில் இருக்கிறேன், எந்த நாட்டில் இருக்கிறேன், அவரவர் சூழ்நிலை தகுந்த மாதிரி மாறும். ஆனால் மாசி மாதம் ப்ராசஸ் தான். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் கண் வச்சு ரொம்பவே ஃபாலோ பண்ணி நினைக்கிறேன். அவசியம் நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். உங்கள் எந்த வேண்டுதல் எல்லாமே பிரபஞ்சம் உங்களை சூப்பராக வேலை செய்ய வைக்கும். இந்த நாளில் மறக்காமல் விரதம் இருந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சிவனடியாருக்கு சென்று அடையணும் அப்படின்னு மாதிரி. ஏன்னா இதை இப்போ சமீபத்தில் வரப்போகுது. என்ன அதே டைமை சொல்லிடுறேன். இந்த மாசி மாதம்னா நான் எப்பயோ நினச்சேன், இப்போ மாசி மாதம் சொல்லிட்டேன் 26/2/2025. ஒவ்வொரு மாசி மாதமும் வரும், ஒரு ஒரு வருஷமும் அந்த மகா சிவராத்திரி வரும். இந்த டைம் இதுதான். அதுங்காட்டி இந்த ஒரு 2-3 நாள் தானே இருக்குது. நிறைய பேருக்கு கொஞ்சம் பார்த்தாங்கன்னா சூப்பராக சுபிச்சமாயிடுவாங்க அப்படின்னு மாதிரி என்னுடைய ஆத்மாவுடைய வேண்டுகோள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும், எல்லாமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு மாதிரி யூனிவர்சலில் வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.